சமீப காலமாக TTV Dhinakaran பேசக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே அவர் திமுக கூட கூட்டணிக்கு போக போறாரோ அப்படின்ற ஒரு ஆச்சரியமான கேள்வி எழுப்பியிருக்கு. காரணம், இதுவரை அரசியல் கட்சி துவங்கிய நாட்களில் இருந்து ஒரு முறை கூட ஸ்டாலின் அவரது ஆட்சி இந்த இரண்டையுமே பாராட்டக்கூடாத ஒரு நபராக அவர் வலம் வந்தார். ஆனா இப்போ சமீபத்தில் ஸ்டாலின் குறித்தும் சரி அவரது அமைச்சர்கள் குறித்தும் காட்டமான எந்த விதமான பதில்களும் பதிவு பண்ணாம ஒரு நேர்மையான விமர்சனங்களை தான் நான் பதிவு பண்றேன் அப்படின்னு சொல்லி அவர்கள் மீது ஒரு சாஃப்ட் கார்னர் காட்டுறாரோ அப்படின்ற ஒரு எண்ணத்தை பொதுமக்கள் மத்தியில வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இவர் உண்மையிலேயே திமுகவோட அலைன்ஸ் போக போறாரா இல்ல விஜய் கூட கூட்டணி வைக்க போறாரா? ஏன்னா ரெண்டு கருத்துக்களுமே அவங்க நேர்மறையா வச்சுட்டே இருக்கிறாங்க. தாவேக்காவா திமுகவா அப்படின்னு தினகரன் யோசிச்சுட்டு இருக்காரு. வெகு விரைவில் அறிவிப்பு வரும் அப்படின்னு அவரோட தொண்டர்கள் சொல்றாங்க. TTV Dhinakaran கூட்டணி நிலைப்பாடு என்ன என்பதை விரிவாக பார்ப்போம். TTV Dhinakaran அப்படின்ற ஒருத்தர் ஜெயலலிதா அம்மையாரின் ஒரு மிகப்பெரிய வலது கையாகவே வலம் வந்தார். அப்புறம் குடும்ப காரணத்திற்காக, தனிப்பட்ட காரணத்திற்காக ஒட்டுமொத்த அரசியலுமே அவங்க ஒதுக்கி வச்சிருந்தாங்க. எல்லாருமே தினகரன் தான் அப்படின்ற அளவுக்கு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது கூட தினகரன் சார்ட்ட பேசிட்டு தான் நம்ம அம்மாவே பார்க்கணும் அப்படின்ற அளவுக்கு இருந்தது. அப்படி பவர்ஃபுல்லான ஒரு பர்சனா இருந்தாரு. ஆனால் இதை அறிந்த அம்மையார் ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா, எப்படி இவர் இவ்வளவு பெரிய பவர்ஃபுல் பர்சனா நம்மளை தாண்டி இருக்க முடியும், அதனால இனிமேல் இவர் வந்து அரசியலுக்குள்ள வச்சிருந்தா அது நமக்கே ஆபத்துன்னு சொல்லி அவர் ஒட்டுமொத்தமா அரசியல தூக்கி போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் கட்சியினர் யாருமே தொடர்பு வச்சுக்கொள்ள கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின்னாடி அவர் வந்து லைம் லைட்ல வந்தாரு. அன்று முதல் இன்று வரை ஒரு நேர்மையான கருத்துக்களை பதிவு பண்றாரோ இல்லையோ, ஆனா தைரியமான கருத்துக்களை தொடர்ச்சியா பதிவு பண்ணுவாரு. அதுக்கு விலையாதான் டெல்லியில இருக்கக்கூடிய திகார் சிறையவே அவர் பார்த்துட்டு வந்தாரு. திகார் சிறைக்கு போயிட்டு வந்ததுல இருந்து என்னதான் பாஜக வந்து அவர் மேல ஒரு அனுதாபம் காட்டலைனாலும் இவர் வாலண்டியரா போய் போய் பாஜகவை பாராட்டி பேசுறதும், நான் அந்த கூட்டணியில தான் இருக்கிறேன், என்டிஏ அலைன்ஸ் விட்டு நான் போகவே மாட்டேன், என்னோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அவங்க தான் அப்படின்லாம் சொல்லிட்டே இருந்தாரு. ஆனா சமீபத்தில் ஒரு குண்டத்துக்கு போட்டாரு. எடப்பாடி பழனிசாமி எல்லாம் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய எந்த கூட்டணியிலும் நான் இருக்க மாட்டேன், நான் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டேன், எனவே அவரை மாற்ற வேண்டும், முதலமைச்சர் வேட்பாளரை மாத்தினா மட்டும்தான் அந்த கூட்டணியில நான் தொடருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. அண்ணாமலை அவரை போய் சந்திச்சுட்டு வந்தாரு. அண்ணாமலை வெளியில வந்து என்ன சொன்னார்னா, TTV Dhinakaran கிட்ட நான் பேசியிருக்கேன், அவர் நல்ல முடிவு அறிவிப்பார், டிசம்பருக்குள்ள ஒரு மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா நயினார் நாகேந்திரனுக்கும் டிடிவி தினகரனுக்கும் ஒரு கிளாஷ் அப்படின்றத ஏற்கனவே நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். என்னதான் இரண்டு பேரும் எதிர்மறையான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாலும் அண்ணாமலை வந்து நடுவில் போய் எப்படியாவது பேசி சரி பண்ணி கூட்டணிக்குள்ள அவர் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு போராடிட்டு இருக்காரு. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அவர் பழனிசாமியை மட்டும்தான் எதிர்த்துட்டு இருந்தார் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா கடந்த ஒரு 20 நாட்களாக திமுக அரசின் மீது ஒரு நல்ல ஒரு சாஃப்ட் கார்னரை காட்டுறாரு, அவங்கள பாராட்டி பேசுறாரு. குறிப்பாக கரூர் துயரத்துல பங்கேற்று பேசிய அவர், இந்த கரூர் துயரம்ன்றது எல்லாருமே ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான், அந்த இழப்பு இழப்பு தான். ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்துல வந்து ரொம்ப கண்ணியமாகவும் நேர்மையாகவும் துல்லியமாகவும் நடந்துகிட்டாரு, ஒரு பக்குவமான அரசியல் பண்ணார் அப்படின்னு சொன்னது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஷாக்கை கொடுத்துச்சு. பத்திரிகையாளர்கள் எல்லாருமே தினகரன் கேட்டாங்க, சார், திமுக நோக்கி நீங்க நகர்ற மாதிரி இருக்கு உங்க பேச்சு, நீங்க திமுக கூட கூட்டணிக்கு போக போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு உடனே மறுப்பு தெரிவித்த தினகரன் சொன்னாரு, நீங்க எதுக்கு எடுத்தாலும் கூட்டணி கூட முடிச்சு போடாதீங்க, நான் யதார்த்தத்தை பேசுறேன், உண்மையை பேசுறேன் அப்படின்னு சொன்னாரு. இதுல விசாரிச்சு பார்க்கும்போது என்ன உண்மை வருது அப்படின்னா, இவர் விஜய் கிட்டையும் சைமல்டேனியஸா பேசிட்டு இருக்காரு, திமுக கூடயும் பேசிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனா எந்த அளவுக்கு அது உண்மைன்றது தெரியல. இவர் என்ன பண்றாருன்னா, என்டிஏ அலைன்ஸ் கூட நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இமேஜை கிரியேட் பண்ணணும், ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, ஒருவேளை ஒரு ஸ்டாலின் பக்கம் போயிட்டா நமக்கு மைனஸா போயிருமோ அப்படின்றத உணர வைக்கிறாரு. விஜய் கூட பேசினாலும் நமக்கு மைனஸா போயிருமோ அப்படின்னு யோசிக்க வைக்கிறாரு. என்டிஏல இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் என்ன முயற்சி பண்றாங்கன்னா, நம்ம எப்படியாவது டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ள இழுத்தரணும். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், 2021 TTV Dhinakaran வாங்கின மொத்த விழுக்காடு தான் ஸ்டாலின் ஐயாவுக்கும் எடப்பாடி ஐயாவுக்கும் நடுவில் இருந்த டிஃபரன்ஸ். அப்ப அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய அந்த அதிமுக வாக்குகளை சிதறப்படக்கூடாது. அதனாலதான் ஓபிஎஸ், டிடிவி தினகரன்லாம் மீண்டும் ஒரு முறை கட்சிக்குள்ள கொண்டு வரணும், கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு ரொம்ப முயற்சி பண்றாங்க. ஆனா இப்போ இவர் வச்ச ட்விஸ்ட்ன்றது ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே ஆடி போயிருச்சு. ஏன்னா என்ன ஆனாலும் சரி டிஎம்கேன்றது எங்களுக்கு பரம எதிரி தான் அப்படின்னு பேசிட்டு இருந்த தினகரன் முதல் முறையாக ஸ்டாலின் குறித்து பாராட்டி பேசுறாரு. இவரே அந்த ஒரு புரளியுமே கிளப்புறாரு. என்ன சொல்றாருன்னா, நான் திமுக கூட கூட்டணி போக போறேன்னு நிறைய பேர் ரூமர் ஸ்ப்ரெட் பண்றாங்க, அதெல்லாம் நான் இப்போ முடிவு பண்ண முடியாது, டிசம்பர்ல தகவல் வருங்கிறாரு. இல்லைங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு பேச மாட்டேங்கிறாரு. அப்போ உண்மை என்னன்னா, இன்னைக்கு திமுக அரசை விரும்பாத நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே இது எப்படி இருக்குன்னா, என்னங்க இது TTV Dhinakaran இப்படிப்பட்ட முடிவு எடுக்கிறாரு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தைகள் இவங்க எப்படி வந்து ஒரு ஜெல்லா இருக்கிறாங்க அலையன்ஸ்ல அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா இந்த பக்கம் எதிர் துருவத்தில் இருக்கக்கூடிய என்டிஏ அலையன்ஸ்ன்றது பிச்சு பிச்சு இருக்கு, செதறி கிடக்கு. என்னதான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் யாத்திரை போனாலும் மிகப்பெரிய ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணா மட்டும்தான் அவங்களால வெல்ல முடியும். எடப்பாடி பழனிசாமி போன நாட்கள்ல இருந்து இன்று வரை பிரச்சாரத்துக்கு போன இடத்துல எல்லாம் நம்ம கூட மிகப்பெரிய கட்சி கூட்டணி வரப்போகுது, பலமான கட்சி வரப்போகுது அப்படின்னு சொன்னாரு. அடுத்த நாள் விஜய் அடிச்சாரு, பாஜக கூட கூட்டணி வச்சா உங்க கூட நான் கூட்டணி வரவே முடியாது அப்படின்னு. இப்ப இந்த கரூர் விஷயத்துக்கு அப்புறம் வாண்டடா போய் சப்போர்ட் பண்ணிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, விஜய் எப்படியாவது கூட்டணிக்குள்ள வந்துருவாரு, அவரை சேர்த்தரலாம், தினகரன் வரலனாலும் பரவாயில்ல, ஓபிஎஸ் வரலனாலும் பரவாயில்ல, நமக்கு விஜய் வந்துட்டா நம்ம வென்று ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு அவர் நம்புறாரு. ஆனா இவ்வளவு யோசிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒன்னும் யோசிக்கல. விஜய் வந்து பாஜக கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய யார் கூட நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு பொதுமக்கள் மத்தியில கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. திமுகவை எப்படி விளாசுறாருன்னு நமக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய விஜய் வந்து இந்த விஷயத்துக்காக உங்க கூட கூட்டணி வைப்பார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இதுவே காமிக்குது நீங்க அரசியல்ல எவ்வளவு முதுமைத்தனமா இருக்கீங்க அப்படின்றது. உங்களுக்கு சுத்தமா கரண்ட் அப்டேட்ஸ் எதுவுமே தெரியல. நீங்க என்னதான் உங்க கட்சியில வெளியேறினாலும் ஓபிஎஸ்க்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, டிடிவி தினகரனுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அவங்க எல்லாருமே இரட்டை இலை வாக்குகளை பிரிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க. ஆனா விஜய் வந்து இதுக்கப்புறம் தான் புல் பண்ணணும். இவங்க எல்லாருமே ஆல்ரெடி ப்ரூவன் ஓட்ஸ். என்னதான் நீங்க ஓபிஎஸ் வந்து ஒரு ஆளே இல்லை, ஒரு பொருட்டே இல்லைன்னு சொன்னாலும் 2021 அந்த சமூகத்தினர் வெளிப்படுத்தினாங்க.
கோபம் இருந்தாலும் கூட உங்களுக்கு வாக்கு செலுத்தினாங்க. ஆனா இந்த முறை நீங்க ஓபிஎஸ் வெளியேற்றி சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல். அப்ப அந்த சமூக வாக்கு என்னாகும், TTV Dhinakaran சமூக வாக்கு என்னாகும்? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை தோக்கடிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா பாதிக்கப்பட போறது நீங்க மட்டும் இல்லை, தமிழ்நாடு மக்களும் தான். ஏன்னா இந்த ஆட்சி வந்து விலைவாசி உயர்விலும் சரி, அடக்குமுறையிலும் சரி, எல்லா விதத்திலுமே ரொம்ப வந்து அட்ராசிட்டிஸ் அதிகமாக பண்றாங்கன்னு சொல்லி பொதுமக்கள் எல்லாருமே கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு முறை எடப்பாடி பழனிசாமி இந்த பாவச்செயலை பண்ணார் அப்படின்னா என்னாகும் நமக்கு தெரியல. டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் எக்காரணத்து கொண்டு திமுக பக்கம் போயிட்டாங்க அப்படின்னா உறுதியான முறையில் திமுகவுக்கு அது மிகப்பெரிய அட்வான்டேஜாக மாறிடும். ஏன்னா ஓபிஎஸ் போய் ஸ்டாலினை சந்திச்சது மிகப்பெரிய ஒரு குண்டை போட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவர் எளிதான ஒரு அரசியலுங்க அது. ஒரு மெசேஜ் பாஸ் பண்றாரு, ஆமா நான் ஸ்டாலினை போய் பார்ப்பேன், நான் வேணா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற மெசேஜை தினகரனும் சரி ஓபிஎஸும் சரி சொல்லாம சொல்றாங்க. தினகரன் வந்து திமுக கூட்டணிக்கு போக மாட்டாரு, அவரை பாஜக கூட்டணிக்குள்ள எப்படியாவது இழுத்துருவாங்க அப்படின்னு பலர் சொல்றாங்க. உண்மையிலேயே TTV Dhinakaran என்டி அலையன்ஸ்குள்ள போவாரா, எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துவதற்காக திமுக கூட்டணி கூட போவாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.